Hello friends, welcome to Goutheesh Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் thallipuu Vadagam பண்ண போகிறோம். அதாவது karivadagam சொல்லுவீங்களே, இனி நம்ம சுலபமாக கடையில் வாங்காமல் வீட்டிலே செய்ய போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Vadagam பண்ணுறதுக்கு 1.5 கிலோ சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி எடுத்துருக்கேன். வாஷ் பண்ண தேவையில்லை, தோலை மட்டும் இது போல் நீக்கிக்கோங்க. வடகத்துக்கு சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்தணும். இது கூட அரை கிலோ பூண்டை தோல் நீக்கி எடுத்துருக்கேன். 2 கைப்பிடி கருவேப்பிலையை இது போல் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து ட்ரையாக தான் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக கட் பண்ணி செய்யலாம். இல்லைன்னா இது போல் நீங்கள் பல்ஸ் மோடில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எவ்வளோ வெங்காயம் இருக்கோ அதில் பாதி பாதி குவான்டிட்டியாக போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரே ஈக்குவலாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நைஸாக அரைப்பட்டுரும். இது கூட நம்ம தோல் நீக்கிய பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டையும் அதே மாதிரி பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயமும் பூண்டும் அரைச்சிருக்கோம். பொடியாக கட் பண்ண முடிஞ்சால் கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இது கூட 50 கிராம் வெந்தயம், 50 கிராம் ஜீரகம், 50 கிராம் கருப்பு உளுத்தம்பருப்பு, கல்லுப்பு தேவைக்கேற்ப பயன்படுத்திக்கோங்க. இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ண 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்று சேரணும். டைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இதில் நம்ம 50 கிராம் கடுகு சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே 50 கிராம் அளவு தான் எடுத்திருக்கேன். கரெக்டான அளவு நம்ம Vadagam செய்யும் போது பார்த்திங்கன்னா உருண்டை உருட்டி வெயில காய வைக்கும் போது சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸாக வந்து உங்களுக்கு பிரியாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாம் இது போல் சேர்ந்து இருக்கணும். இப்போ நம்ம சுற்றி இதை நல்லா ஈக்குவலாக ஆக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டே ப்ராசஸ் பண்ணுறோம். இது வந்து ஓவர் நைட் இப்படியே ஊறட்டும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா செகண்ட் டே மார்னிங் வந்து திறந்து காமிக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். மறுபடியும் டைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க.
இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். 2லேருந்து 4 நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டில் திராவி திராவி காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம உதிரி உதிரியாக காய வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியில் சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் செகண்ட் டே வெயில காய வச்சு எடுத்துருக்கேன். ஓரளவு நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் காய வச்ச வடகத்தை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதோட கலர் லைட்டாக மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கும். Vadagam ப்ராசஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கடாயிலையோ இல்லை பிளாஸ்டிக் கண்டெய்னரோ நீங்கள் எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். பாத்திரம் பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சப்போஸ் லைட்டாக ஒரு ஈரம் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா Vadagam பூசணம் பிடிச்சிரும். அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. நம்ம 100 ml விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். வடகம்லாம் பண்ணும்போது விளக்கெண்ணெயே பயன்படுத்திக்கோங்க. உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியை கொடுக்கும். நம்ம என்ன தாளிக்கிறோமோ நல்ல ஒரு மணமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய சமையல் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். எல்லா வீடியோஸும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு செகண்ட் டே ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இது இப்படியே ஊறட்டும். தேர்ட் டே பார்த்தீங்கன்னா வடகத்தை நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி தட்டில் மாற்றிக்கோங்க. வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வைக்கும் போது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆணியும் ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டு நம்ம ஸ்டார்டிங்லேருந்து Vadagam காய வச்சு எடுக்கிற வரைக்கும் இது போல் போட்டு காய வச்சுக்கோங்க. இது போட்டு தான் எங்கள் வீட்டில் செய்வாங்க. நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கேன். நல்லா காஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். ஃபோர்த் டே பார்த்தீங்கன்னா மறுபடியும் கடாயில் மாற்றிட்டு வடகத்தை பிசைஞ்சு கொடுக்குறேன். இனி நம்ம கடையில் வாங்க தேவையில்லைங்க. வீட்டில் செஞ்சுட்டா போதும். நம்ம தேவைப்படும் போது தான் யூஸ் பண்ணிக்கலாம். வடகத்தை வச்சு நம்ம துவையல் சட்னி பண்ணிக்கலாங்க. காரக்குழம்பு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு, மீன் குழம்புக்குலாம் நான் இதை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வடகத்தை உருட்டியிருக்கேன். இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, வடகத்தை வச்சு நம்ம கீரை கடையிலுக்குலாம் தாளிச்சிக்கலாம். நல்ல ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவு நல்லா ப்ரெஸ் பண்ணி டைட்டாக உருட்டிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் Vadagam உருட்டியிருக்கேன். இது போல் நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. 10 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் காய வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், thallipuu Vadagam, அதாவது karivadagam சொல்லுவீங்களே, சூப்பராக நம்ம தயார் பண்ணிட்டோம். கரெக்டான அளவில் பண்ணியிருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட thallipuu Vadagam சூப்பராக தயாராகிட்டு இந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம thallipuu Vadagam பண்ணியிருக்கோம். இந்த karivadagam வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.